பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வெள்ளிக்கிழமையின் தனிச்சிறப்புகள். 95வது. அன்று பிறந்த பாலகனை போன்றாக்கும் அந்நாளின் ஓர் அமல். இது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள், மன் ஸ்வாம யௌமல் அர்பியாஇ வல் ஹமீசி வல் ஜும்அதி, யார் புதன், வியாழன், வெள்ளி ஆகிய 3 நாட்களிலும் நோன்பு நோட்கிறாரோ, சும்ம தஸத்தக யௌமல் ஜும்அதி பிமா கல்ல மின் மாலிஹி அவு கசுர, ஜும்ஆவுடைய நாளில் அவரின் பொருளிலிருந்து குறைவான அல்லது அதிகமான அளவு சதகா செய்கிறாரோ, குஃபிர லஹு குல்லு தம்பின் ஹத்தா யஸீர கயௌமின் வலதத்ஹு உம்முஹு, அவரின் அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டு அவர் தனது தாய் அன்று பெற்றெடுத்த குழந்தையை போன்று பாவங்களில் இருந்து சுத்தமாக ஆகிவிடுகிறார் என கூறினார்கள். அறிவிப்பாளர் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள். ஆதாரம் முஅஜமுல் கபீர், ஷுஅபுல் ஈமான். குறிப்பு: இந்த ஹதீஸ் பற்றி இமாம் ஹைசமி ரஹிமஹுமுல்லா அவர்கள் இதன் அறிவிப்பாளர் தொடரில் முஹம்மது இப்னு கைஸ் அல் மதனி அபு ஹாசம் எனும் ஓர் அறிவிப்பாளர் உள்ளார். அவரின் வாழ்க்கை சரிதையை கூறிய யாரையும் நாம் பெற்றுக்கொள்ளவில்லை என கூறியுள்ளார்கள். நூல் மஜ்ம உஸ்ஸவாயித். எனவே அல்லாஹு தஆலா இந்த அமலை நம் அனைவருக்கும் செய்யக்கூடிய பாக்கியத்தை அளிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.